ப்ராப்ளம்ஸை பார்த்து புலம்புறவங்க, ப்ராப்ளம்ஸை பார்த்து ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் காம்படிட்டர்ஸ், மீடியாக்கர்ஸ், ரைட்? மீடியாக்கட்டி மைண்ட் செட்லேருந்து வெளியே வரும்போது ஃபார்ச்சூனராக மாறுவோம். ஸோ நம்ம இன்கேஸ் புலம்புறோம், அதை பார்த்து பயப்படுறோம், முடிஞ்ச வரைக்கும் அதுலேருந்து விலகிறதுக்கு அல்லது தள்ளி வைக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காம்படிட்டர்ஸ் எல்லாருமே அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் அப்படி பண்ணணும்னா நம்ம வந்து டெவலப் ஆகுறது கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு எப்போ வந்து அதை ஃபேஸ் பண்ணுறோமோ நம்மளோட க்ரோத் அங்கே தான் இருக்குங்கிறத எப்போ புரிஞ்சுக்கிட்டோமோ அப்போ வந்து நம்ம காம்படிட்டரை விட பல மடங்கு அஹெடாக நிற்கிறோம் நம்ம, ரைட்? நிற்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட பிஸ்னஸை வந்து அசைச்சிக்க முடியாத ஒரு இதாக ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்படி நம்ம யோசிச்சு பார்க்கலாம், வேற ஆங்கிள் யோசிச்சு பார்க்கலாம். ஓகே, நீங்கள் 101 ப்ராப்ளம் எழுதுனீங்க, கிட்டத்தட்ட ஒரு 80-85% ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து நீங்கள் ஷார்ட் அவுட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, ரைட்? இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அது உங்களோட கண்ட்ரோல் இல்லாதது. ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம், அதாவது 85% நீங்கள் வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இப்போ கம்மியாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்கன்னா, ப்ராப்ளம்ஸ் எதுன்னு நாம கண்டுபிடிச்சி அந்த ப்ராப்ளமை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ஒரு ஓனரோட ஒரே வேலை. ஒரு நாட்டு ஓனர், ஒரு பிஸ்னஸ் லீடர், மார்க்கெட் லீடர் அல்லது ஒரு ஃபார்ச்சூனரோட ஒரே வேலை ப்ராப்ளமை கண்டுபிடிச்சி அதுக்கு சொல்யூஷன் கொடுத்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறதா ஒரே வேலை. நீங்கள் 101 ப்ராப்ளம்க்கு கிட்டத்தட்ட 80% நீங்கள் முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. என்னடா ப்ராப்ளம்ஸே வர மாட்டேங்குது, ப்ராப்ளம்ஸ் இருந்தால் தானே அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும், நம்ம சும்மாவே இருக்கிற மாதிரி இருக்கே, என்ன எல்லா ப்ராப்ளமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா, ப்ராப்ளமே இல்லையா, ஏதாவது ப்ராப்ளம் கொண்டு வாங்கப்பா கொண்டு வாங்கப்பான்னு சொல்லி நீங்கள் கேட்கறக்க ஆரம்பிப்பீங்க, ரைட்? அப்படி கேட்கறக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம பிஸ்னஸ் வந்து ஃபார்ச்சூனர் பிஸ்னஸ் ஆயிட்டதா நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஒரு ப்ராப்ளமே இல்லையா, என்னதான் நம்ம வந்து உட்காந்து பண்ணிட்டு இருக்கோம், எல்லாம் ஸ்டாஃப்ஸ் பார்த்துக்கிறாங்க, ஹெட்டு பார்த்துக்கிறாங்க, எல்லாமே பார்த்துக்கிறாங்க, நான் என்னதான் பண்றது, போர் அடிக்குதுப்பா, ஏதாவது ப்ராப்ளம் கொண்டு வாங்கப்பா, அதுக்கு ஏதாச்சும் உட்காந்து பேசலாம், கொண்டு வரலாம். எப்போ இந்த கொஸ்டின் நீங்க கேட்குறீங்களோ, you can feel that your business is okay, ready ஆயிடுச்சு அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஸோ that ஒரு ப்ராப்ளமாக நம்ம பார்க்க வேண்டாம், ரைட்? அது வந்து சிஸ்டம் கொண்டு வரதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கலாம். Okay, and